64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நாம் பார்த்துருக்கிற கோயில் சேலம் மாவட்டம் தாரமங்கலம் பக்கத்தில் தெசவளக்கு அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்குது. இந்த கோவில் அற்புத சக்தி வாய்ந்தது. உலகேஸ்வரர் கோவில் இது. இது மகாசக்தி வாய்ந்த கோயில். 1000 வருடங்களுக்கு மேல் பழமையான ஆலயம் இது. ரொம்ப சிறப்பு இருக்குது. இது சரபங்க நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் சரபங்க நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. இது 1000 வருடங்கள் அற்புதமான, 1000 வருடத்துக்கு மேலேயே இருக்கும். மிக அற்புதமான எம்பெருமான் சிவபெருமானோட கோவில் உலகேஸ்வரர் கோவில். இதுக்கு உலகேஸ்வரர் ஆலயத்தோட பேர். இது ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த இடத்துல அப்படியே நம்ம போய் எம்பெருமான் சிவபெருமானை தரிசனம் பண்ணக்குள்ள அவ்வளோ அமைதி இருக்குங்க. இது நீங்கள் வீட்டில் இருந்தே தரிசனம் பண்ணிக்கோங்க. இதுக்கு உள்ளார போகிறோம். இது வேப்ப மரம் இருக்குது, வில்வ மரம் இருக்குது. இது வில்வ மரத்து காட்சி. இது கோவிலோட அமைப்பு, முழு அமைப்பு. இது முருகபெருமானோட சன்னதி. இந்த இடத்துல அப்படியே நந்தியம்பெருமானையும் இப்போ நம்ம தரிசனம் பண்ணுவோம். எம்பெருமான் நந்தியம்பெருமானு அப்படியே உட்காந்துருக்காரு பாருங்க. எவ்வளோ அமைதியாக தியானம் பண்ணிட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அற்புத காட்சி அதெல்லாமே. அப்படியே நந்தியம்பெருமானை தரிசனம் பண்ணிக்கோங்க. அப்பா குருநாத நந்தியம்பெருமான் திருவடி சரணம். அப்படியே கோவிலுக்குள்ளே போவோம். அப்படியே அப்படியே ரசிங்க பாருங்க. அப்படியே அவ்வளோ அற்புதங்கள் இருக்குது. எம்பெருமான் சிவபெருமானோட சீலை மேலே இருக்குது. அப்படியே கோவில் உள்ளார வந்துட்டோம். இது கோவிலோட உள்ள அமைப்பு. துவாரபாலகர்கள் இருக்காங்க. இது எம்பெருமான் சிவபெருமான் அப்படியே தரிசனம் பண்ணுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அப்பாவை தரிசனம் பண்ணிக்கோங்க. இது அம்மா. ஓம் அன்னை திருவடி சரணம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அன்னையை உலகேஸ்வரி தாய் திருவடி சரணம். அம்மா தேவி, தங்களின் திருவிடம் சரணடைந்தேன் தேவி. அப்படியே கோயிலுக்கு வெளியில வந்துட்டோம். இது முருகபெருமானோட சந்நிதி.
இங்கே வந்து எங்கும் இல்லாத ஒரு அற்புதம், முருகபெருமான் வந்து நின்ற கோலத்தில் இருப்பார். இங்கே நின்ற கோலத்தில் அவரோட தலையை சாய்ச்ச மாதிரி இருப்பார். அற்புதங்கள் இருக்கும். அவரோட கையில் வேல் இருக்கும். அப்படியே முருகபெருமானை தரிசனம் பண்ணிக்கோங்க. இதே கோவிலோட அப்போ மயில் வாகனம் முருகபெருமானோடது. அப்படியே மயில் வாகனத்தை தரிசனம் பண்ணிட்டு முருகபெருமானை தரிசனம் பண்ணிக்கோங்க. அப்படியே ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. இப்போ அம்மாவோட தனி ஆலயமாக இருக்காங்க. அம்மாவை தரிசனம் பண்ணிக்கலாம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அன்னையின் திருவடி சரணம். அம்மா தேவி தங்களின் திருவடி சரணடைந்தேன் தாயே. இது அம்மாவோட கோபுரம். அற்புத காட்சி. ரொம்ப அமைதியாக இருக்குங்க இந்த கோயிலில். இது நந்தியம்பெருமானோட தரிசனம். அவ்வளோ எழில் மிகு காட்சிங்க. இந்த கோவில் ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த கோவிலில் அவ்வளோ சக்திகள் இருக்குது. அப்படியே ரொம்ப தியானம் பண்ணக்குள்ள அளவரிய சக்தி நிலை கிடைக்குது. இந்த ஆலயத்தில் அவ்வளோ மகிமை இருக்குங்க. சாதாரணமான ஆலயம் இல்லை, 1000 வருடங்கள் பழமையான ஆலயம். அப்படியே கோவிலோட அமைப்பை பாருங்க. அப்படியே கருங்கல்லான கோயில், கருவறை எல்லாமே கருங்கல்லில் தான் இருக்குது. ரொம்ப பழமையான ஆலயம் இது. எம்பெருமான் சிவபெருமானோட திருமேனி சிலரோபல மேலே செஞ்சு வச்சுருக்காங்க. இது கோபுர தரிசனம். இந்த இடத்துல யாக வேள்வி பண்ணதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் நிறுவி வச்சுருக்காங்க. அப்படியே கோவிலுக்கு சுற்றி வருவோம். அற்புதங்கள் நிறைந்த இந்த மகா ஆலயம் இது. யாக வளர்த்துறதுக்கு அந்த வேள்வி நடக்கக்கூடிய அந்த வேள்வி யாக சாலை போட்டிருக்காங்க. கோவில் அமைப்பு அப்படியே ரசிங்க பாருங்க. வீட்டில் இருந்தவாறே இந்த பலன் நீங்கள் அனுபவிக்கலாம். ரொம்ப எழில்மிகு காட்சி, அற்புதமான ஆலயங்க. உங்களோட குறைகளை, உங்களோட எந்த குறைகள் இருந்தாலும் வீட்டில் இருந்தவாறே அப்பாவை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணீங்களா நிச்சயமாக உங்களுக்கு உண்டான பலன் கிடைக்கும். அப்பப்போ உங்கள் கஷ்டங்கள் இருக்கிறப்ப இந்த மாதிரி இந்த அப்பாவோட வீடியோவை எடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக உறுதியாக மன நிம்மதி கிடைக்கும். அற்புதங்கள் நிறைந்த ஆலயம் எம்பெருமான் சிவபெருமானோட ஆலயம் வந்து சாதாரணமாக இல்லை. இதுதான் மெயின் கோபுரத்தோட இது கல் அமைப்பு பாருங்க. அப்படியே கற்களான கோயில், பழமையான ஆலயம், 1000 வருடங்களுக்கு மேல் பழமையான ஆலயம், கண்கொள்ளா காட்சி. இதெல்லாம் அற்புதங்கள் நிறைந்த ஆலயம்.
இது மகா காலபைரவரோட சன்னதி. ஐயா காலபைரவரோட திருவடியை நம்ம சரணடைவோம். மகா காலபைரவா தங்களின் திருவடியை சரணடைந்தேன் அப்பா, திருவடி சரணமப்பா. இது வந்து சூரிய பகவானுடைய ஆலயம். சூரியதேவா தங்களின் திருவடியை சரணடைந்தேனப்பா. சூரியதேவர் திருவடி சரணம். இந்த ஆலயம் வந்து குருநாதர் சண்டிகேஸ்வரரோட ஆலயம் தனிச்சன்னதியாக இருக்கு. இப்போ நம்ம சண்டிகேஸ்வர எம்பெருமான தரிசனம் பண்ணிக்கலாம். குருநாதர் சண்டிகேஸ்வரர் திருவடி சரணமப்பா. மகா குருநாதர் சண்டிகேஸ்வரர் திருவடி சரணமப்பா. குருநாதர் சண்டிகேஸ்வரர் திருவடி சரணமப்பா. அப்படியே எழில்மிகு காட்சி. அந்த இடமே ரொம்ப அமைதியாக இருக்குங்க. இது கோவிலோட பின்பகுதி. அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு வாங்க. அற்புதமான கோவிலுங்க. ரொம்ப அமைதிகள் நிறைந்த கோவில். ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும். அப்படியே கோவிலை சுற்றி வரோம். இந்த அளவுக்கு நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. கோவில் வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது. அப்படியே கோவிலோட கோபுர தரிசனம். இப்போ இந்த கோவிலில் எழில்மிகு காட்சி அப்படியே பார்த்துட்ருக்கோம். அற்புத காட்சி எம்பெருமானே. இது வந்து மகாகுரு தட்சிணாமூர்த்தியோட சன்னதி. மகாகுருநாதர் தட்சிணாமூர்த்தியை அவரோட திருவடியில் நம்ம சரணடைவோம். எல்லாமே தனி சன்னதியாக இருக்குங்க. ரொம்ப பழமையான கோவில், அற்புதங்கள் நிறைந்தது. குருதேவா தங்களின் திருவடி சரணமப்பா. மகாகுரு தட்சிணாமூர்த்தி பகவான் திருவடி சரணமப்பா. அப்படியே கோவில் வலம் வந்துட்டு இருக்கும். அற்புத காட்சிங்க. அப்படியே நினச்சிக்கோங்க நீங்கள் குருநாதர் எல்லாத்தையும் எம்பெருமான் சிவபெருமானோட திருவடியில் சரணடைகிற மாதிரி அப்படியே நினச்சி பார்த்துட்டு அப்படியே வாங்க பாருங்க, ரசிங்க. இது அற்புத காட்சிகள் நிறைந்த கோவில், அற்புதங்கள் நிறைந்த கோவில். இங்கே அப்படியே பெரிய புராணமெல்லாம் பாடிட்டு இருக்காங்க. இந்த ஆலயத்தில் நிறைய சிவனடியார் இருக்குது. சிவனடியார் திருக்கூட்டங்களால் இயற்றப்படுற அற்புதங்கள் இங்கே நிறையா இருக்குது. சிவனடியார் நிறைய பேர் இருக்காங்க. அற்புதம். சிவனடியார் திருவடி சரணம் சரணம் சரணம்.
இங்கே நால்வர் பெருமக்களை இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். நால்வர் பெருமக்களோட திருவடியில் நம்ம சரணடைவோம். அப்படியே நினச்சி நால்வரை போற்றி புகழ வேண்டும். அப்பா தங்களின் திருவடி சரணம் அப்பா. அப்படியே நால்வரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே மகா கணபதியோட சன்னதிக்கு வரோம். மகா கணபதி நல்ல ஜெகசாண்டிக்காக இருக்காங்க. நல்ல அற்புதமான காட்சி. கணபதி வந்து ரொம்ப அற்புதமாக ரொம்ப ஜெகஜாண்டிக்காக இருக்கார். அப்படியே அற்புத காட்சி, அப்படியே ரசிங்க. குருதேவா தங்களின் திருவடி சரணமப்பா. மகா கணபதியே தங்களின் திருவடி சரணமப்பா. அருமையான காட்சி. அப்படியே பின்புறம் அப்படியே வந்து பார்த்தோமா, இது வில்வ மரம் இந்த இடத்துல இருக்கு. ரொம்ப பழமையான வில்வ மரம். தலை விருட்சமாக இருக்கு. இந்த தலை விருட்சத்துக்கு அடியில் மகா கணபதி குடிகொண்டிருக்கார். இது வில்வத்தோட மரம். மகாலட்சுமி தாய் குடியிருக்காங்க. மகா கணபதி ரொம்ப பழமையான கணபதி. இதே இடத்துல அப்படியே ரொம்ப வருஷங்களா இதே இடத்துல இருக்கார். அற்புத காட்சி. இது கணபதியோட காட்சி. அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. குருதேவா தங்களின் திருவடி சரணமப்பா. குருவே தங்களின் திருவடி சரணமப்பா. நீங்கள் அப்படியே வீட்டில் இருந்தவாறே இதை ரசிங்க. உங்களோட மனது எப்பப்போ கஷ்டமாக துன்பங்கள் துயரங்கள் இருக்கோ அப்படியே அமைதியாக இந்த கோவிலுக்குள்ளே நீங்கள் போய் தரிசனம் பண்ணுற மாதிரி உங்களோட மனக்கண்களில் நீங்கள் அனைவரும் பண்ணுங்க பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக ஒரு அமைதி கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும். ஏன்னா எம்பெருமான் சிவபெருமான் எல்லா இடங்களையும் நம்மளுக்கு கருணை புரிஞ்சு வழிகாட்டக்கூடிய மகாசக்தி எம்பெருமான் குருநாதர். அவரோட திருவடியில் எல்லாரும் நம்ம சரணடைஞ்சு அவருக்கு உண்டான போற்றி புகழ்ந்தமா நம்ம வாழ்க்கையில் அனைவரும் வெற்றி மேல் வெற்றி நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அப்படியே கண்கொள்ளா காட்சி. அந்த கோவில் ரொம்ப அமைதியாக இருக்குங்க. அப்படியே வேப்ப மரம் இருக்குது, பெரிய வேப்ப மரம். இந்த கோவில் சுற்றி நம்ம இப்போ வளம் வந்துட்டோம். அப்படியே ஒரு கோவில் முழுக்க எவ்வளோ அமைதிகள் அப்படியே நிறைஞ்சிருக்கு தெரியுங்களா? சரபங்க முனிவரோட அந்த சரபங்க நதிக்கரையில் அமைஞ்சிருக்கிற அற்புதங்கள் இருக்குது. இங்கே வந்து எல்லா முனிவர்கள் தேவர்கள் எல்லாருமே இன்னமும் தவம் பண்ணுறதா சொல்கிறாங்க.
Please subscribe the Sri Vetri Ganapathi ஆன்மீக நிலையம்.